السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله <clears throat> وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: <clears throat> من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. اللهم صل على أفضل صلاة على أسعد مخلوقاتك سيدنا محمد وآله وصحبه عدد ما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. <clears throat> புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் இந்த ஜும்மாவின் நன்னேரத்தில் இறை இல்லத்தில் ஒன்று கூடும் இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கமிகுந்த அல்லாஹ் நடிகார்களே, நாம் அமர்ந்திருக்கிற இந்த ஜும்மா ஷாபானுடைய கடைசி ஜும்மா மிக முக்கியமானது. அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவை நாம் முதல் ரமலானோடு அல்லது இரண்டாவது ரமலானோடு நாம் அடைந்திருப்போம். கண்ணியமானவர்களே, அப்போ இந்த ஜும்ஆ நாம் நிறைய ரமலான் குறித்து உண்டான விஷயங்களை கேட்பதற்கு மட்டுமல்ல, அதை ஆர்வப்படுவதற்கு மட்டுமல்ல, ரமலானை நாம் எப்படி அடைந்திட வேண்டும் என்கிற சிந்தனைகளை கூட நாம் சரிவர நம்முடைய வாழ்க்கையில் அடைய முடியாத பாக்கியம் மிகுந்த ரமலானை நாம் சரி செய்வதற்குண்டான தௌஃபீக்கை இந்த ஜும்மாவின் மூலமாகத்தான் நாம் கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க முடியும்.
சங்கை குறித்தானவர்களே, ரமதான் குறித்து பேசுகிற பொழுது குர்ஆன் அல்லாஹ் பேசுகிற சில வார்த்தைகள் உண்டு. அந்த வார்த்தைகள் சொல்லுமா இல்லையா, இந்த வார்த்தை அல்லாஹ் கரெக்டாக அங்கே தோதுவாக வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அல்லாஹ் நோன்பு குறித்து பேசுவான். ஈமான் கொண்ட மக்களே, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், முந்தைய சமுதாயத்துக்கு இருந்த மாதிரி உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் பேசுவான். நீங்கள் தக்வாதாரிகளாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று அல்லாஹ் பேசிட்டு அடுத்த வார்த்தை அல்லாஹ் பேசுவான், ஐயாமம் மஅதூதாத். இது ரொம்ப நாம் கவனிக்க வேண்டிய வார்த்தை. நாம் சென்ற வாரமே சொன்ன மாதிரி ரமலானுக்காக ஏதாவது கொஞ்சம் நாம் வித்தியாசமாக யோசிக்கணும். ரமலானை எப்படி அடையலாம், ரமலானை எப்படி பரிபூர்ணமாக நாம் அதை கண்ணியப்படுத்தலாம், எப்படி அந்த ரமலானில் அடைய முடியாத நன்மைகள் எல்லாம் அடையலாம் அப்படின்னு வித்தியாசமாக யோசிக்கணும். நாம் யோசிக்கிற மாதிரி அல்லாஹுடைய வார்த்தையை நம்மை கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்க வைக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான் ஐயாமம் மஅதூதாத். இந்த வார்த்தை இந்த ஜும்மாவினுடைய ஒட்டுமொத்த விஷயங்களுடைய உள்ளத்தில் பதிய வேண்டிய விஷயமா இதை உள்ளத்தில் வைங்க. ஐயாமம் மஅதூதாத், நோன்பு குறித்து பேசுகிறது அல்லாஹ் சொல்லுவான். ஐயாமம் மஅதூதாத் அப்படின்னா எண்ணப்பட்ட சில நாட்கள், எண்ணப்பட்ட சில நாட்கள். எங்கேயாவது ரமதான் நாம் சில குறிப்பிட்ட நாட்கள் வைக்கிறோமா? ரமதான் வந்துச்சுன்னா எப்போ பிறையை பார்த்தோமோ ரமதானுடைய பிறையை பார்த்தது ஷவ்வால் பிறையை பார்க்குற வரைக்கும் நோன்பு வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் இல்லையா? அது 29ஆக அமைந்தாலும் சரி, 30ஆக அல்லாஹ் தந்தாலும் சரி, எப்போ ரமலானுடைய பிறையை பார்த்தோமோ அப்போலேருந்து இரவில் தராவியை ஆரம்பித்து மறுநாள் சஹர் செய்ய ஆரம்பிக்கிறோம். ஷவ்வால் பிறை பெருநாள் பிறையை பார்க்குற வரைக்கும் ஒரு மாதம் நம்ம நோன்பு வைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறாங்க ஐயாமம் மஅதூதாத், எண்ணப்பட்ட சில நாட்களுங்கிறான் இல்லையா? ஏன் அல்லாஹ் எண்ணப்பட்ட சில நாட்கள் அப்படின்னு சொல்லணும்? கொஞ்சம் நம்முடைய சிந்தனைகளை செலுத்தினோம்னா யோசிக்க முடியும் நம்மளால். எண்ணப்பட்ட சில நாட்கள் போகிறோம், ஏதாவது ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம், அவர் டாக்டர் சொல்கிறார், தொடர்ந்து ஒரு 10-15 நாள் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுவோம், 10-15 நாள் தொடர்ந்து வரணுமா? உடனே சொல்கிறார், இல்லை முதல்ல 3 நாள் வாங்கலாம் பார்க்கலாம், முதல் ஒரு 3 நாள் வாங்க பார்க்கலாம், அப்புறம் அப்படி தொடர்ந்து ஒரு 5 நாள் பார்க்கலாம், அப்புறம் தேவைப்பட்டால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது நமக்கு ஒரு கஷ்டமாய் தெரிகிற வேலை குறைகிறது மாதிரி காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பசியோடும் பட்டினியோடும் தாகத்தோடும் இருக்கணுமா அப்படின்னு நினைக்கிற இடத்துல நோன்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொண்டு வந்து சேர்க்கிறான். நீ ஏன் ஒரு மாதம் நினைக்கிற? ஒரு மாதம் நினைச்சா ஒரு மாசமா அப்படின்னு கஷ்டமாக தெரியும். எண்ணப்பட்ட சில நாட்கள், முதல்ல ஒரு வாரம் இருந்து பாருங்க. அந்த நோன்பு இருத்தலில் உங்களுக்கு அதனுடைய சுவை தெரிய ஆரம்பித்து விட்டால், அந்த நோன்பை குறித்து உண்டான இன்பங்கள் புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா, அந்த நோன்பை குறித்து உண்டான சந்தோஷம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா, அந்த நோன்பினுடைய கூலிகள் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா, தானாக நீங்கள் இருக்க ஆரம்பிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு சூசகமான தகவலை எல்லாம் வைத்து சொல்கிறான். ஒரு மாதம் சொல்லாமல் எண்ணப்பட்ட சில நாட்கள். இதில் இன்னொரு விஷயத்தை நாம் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கணும்.
எண்ணப்பட்ட சில நாட்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதுக்கு பின்னாடி நாம் இப்படி யோசிக்க முடிகிறது, ரமலானை நெருங்குவதற்கு முன்னால் நாம் அல்லாஹ்விடம் கேட்டு வைக்க வேண்டியது, யா அல்லாஹ் ரமலானில் எங்களுக்கு ஹயாத்தில் பரக்கத்தை தா யா அல்லாஹ், 30 நாட்களில் ஒன்று கூட எங்களுக்கு குறைந்து விடக்கூடாதுன்னு கேளுங்கிற ஒரு சூசக செய்தி உள்ளே இருக்குது. இல்லை பல பேர் சொல்லுமா இல்லையா, 4 நாள் நோன்பு வச்சேங்க, திடீர்னு என்னமோ தெரியல, திடீர்னு வயிறுலாம் ஒரு மாதிரி வலியாக இருந்துருச்சு, திடீர்னு உடம்புலாம் படபடன்னு ஆயிடுச்சு, ஒரு 2 நாள் நோன்பு விட்டாங்க. கடைசியில் மாதம் முடிஞ்சோன்னு பார்த்தா இல்லைங்க நான் ஒரு 10-12 நாள் தான் நோன்பு வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அப்படி சொல்கிற ஒரு நிலை வந்துடக்கூடாது. ஐயாம மஅதூதாத், அது எண்ணப்பட்ட நாட்களாக உங்களுக்கு கிடைச்சிடக்கூடாது. முழுக்க முழுக்க அந்த மாதம் முழுவதும் அல்லாஹிற்காக நோன்பு இருக்கிற பாக்கியம் கிடைத்திட வேண்டும் என்று ஆசை வையுங்கள், துஆ செய்யுங்கள், அதை நீங்கள் தேடிக்கொண்டே இருங்கள் என்கிற ஒரு சூசகமான செய்தியை, நோன்பு வைக்க முடியாமல் போகுவதிலிருந்து எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ், 30ஐயும் பரிபூர்ணப்படுத்துகிற தௌஃபீக்கை தாயா அல்லாஹ் என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஏன்னா நாம் நினைக்கிறோம் சஹர் வச்சு நம்ம இஃப்தார் வைக்கிறது பெரிய ஒரு விஷயமா அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அல்லாஹ் நினச்சிட்டான்னா நோன்பு நம்மளால் முடியாமலே போயிடும். அப்போ ஐயாம மஅதூத் அல்லாஹ் சொல்கிறான்னா எண்ணப்பட்ட சில நாட்கள் நோன்பு கிடைச்சோலா இருந்துடாதீங்க. முழுக்க முழுக்க ஒரு மாதம் முழுவதும் நோன்பு கிடைக்கப்பட்டவர்களாக இருக்கணும்னா நீங்கள் அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் ஆசைப்பட்டு துஆ செய்யுங்க. இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது ஐயாம மஅதூதாத். இன்றைக்கெல்லாம் இந்த காலங்கள் நோன்புக்கு முன்னாடி அதிகமாக நாம் மரண செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோமா இல்லையா? மரண செய்திகள் திடீரென்று இப்போ நோன்புக்கு முன்னாடி வஃபாத் ஆகிறவங்க நோன்பை ஆசை வச்சுட்டே இருந்திருப்பாங்க. ஒருவேளை அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹோடு பேசுவதற்குண்டான வாய்ப்பை கொடுத்தா கபரில் நிச்சயமாக அவங்க கேட்குற முதல் கேள்வி அதுவாக தான் இருக்கும். இவங்க சார்பாக அல்லாஹ்ட்ட பேசுகிறான்னு ஒரு வாய்ப்பு இருந்தால் முதல்ல கேட்குறது அதுவாக தான் இருக்கும். யா அல்லாஹ் இன்னும் ஒரு 10 நாள் தானே, நோன்பு முடிஞ்சாலும் கூட என் ஹயாத்தை எடுத்திருக்க கூடாதா யா அல்லாஹ் என்று தான் அவர்கள் கேட்பதற்குண்டான சிந்தனைகள் கூட இருந்திருக்க முடியும். இன்னொரு 10 நாள் தானே யா அல்லாஹ், இன்னொரு 15 நாள் தானே யா அல்லாஹ், பாக்கியமான ரமலான் வந்துடுமே யா அல்லாஹ், அந்த ரமலான் வரைக்கும் அது ஹயாத்தை தந்திருக்க மாட்டியா யா அல்லாஹ் என்று தான் அவர்கள் கேட்பார்களோ என்று தான் என்ன தோன்றும். ஏன்னா அதை விட பெரிய பாக்கியம் ஒன்றும் கிடையாது அல்லவா? ரமலானுக்காக கேட்டு கேட்டு அல்லாஹும் பாரிக்கலனா ஃபீ ரஜப வ ஷஅபான ஃபீ ரஜபி வ ஷஅபான வ பல்லிகனா ஷஹர் ரமலான் என்று ரஜபில் பரக்கத்தை கேட்டு ஷஅபானில் பரக்கத்தை கேட்டு ரமலான் அடைகிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் ஹயாத்தை சுருக்கிட்டான்னா அவங்க கபூரில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைச்சா அதை தான் கேட்பாங்க, யா அல்லாஹ் ரமலானுக்கு சில எண்ணப்பட்ட நாட்களுக்கு முன்னாடி எங்களுடைய ஹயாத்தை எடுத்துட்டு யா அல்லாஹ் ரமலானுடைய வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சே என்று அவர்கள் வருத்தப்படுகிற அந்த முதல் வருத்தம் தான் பெரிய விஷயமாக இருக்குங்கிற இடத்துல ஹயாத்தை தந்திருக்கிற நமக்கு அல்லாஹ் யோசிக்க சொல்கிறான், ரமலானை நீங்கள் சர்வசாதாரணமாக ஏதோ சஃபர் வந்தது, ஏதோ முஹர்ரம் வந்தது, ஏதோ ஷஅபான் போனது என்றது போன்றது விட்டுறாதீங்க. ரமலானுக்காக நீங்கள் கொஞ்சம் முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சியினுடைய பாக்கியங்களில் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக நாம் கேட்க வேண்டும். இறைவா நெருங்கிவிட்டோம் ரமலானை, எங்களுக்கு ஆரோக்கியத்தை குன்ற செய்து விடாது என்று கேட்க வேண்டும். நெருங்கிவிட்டோம் இறைவா எங்களுக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் தந்து விடாதே என்று கேட்க வேண்டும். நெருங்கிவிட்டோம் ரமலானை, ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு இரவில் நின்று வணங்குவதையோ பகலில் நோன்பு வைப்பதையோ இயலாமல் ஆக்கிவிடாதே அல்லாஹ், எங்களுடைய ஹயாத்தில் சுருக்கத்தை தந்து விடாதே அல்லாஹ், விசாலமான பரக்கத்தை தாயா அல்லாஹ் என்று அத்துணையும் கேட்கிற ஒரு அடையாளமாகத்தான் ஐயாமம் மஅதூதாத், எண்ணப்பட்ட சில நாள் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அது சில பேருக்கு எண்ணப்பட்ட சில நாளாக போயிடலாம், சில பேருக்கு ரமலான் வர்றதுக்கு முன்னாடி நான் எண்ணப்பட்ட சில நாளாக போயிடலாம், சில பேருக்கு ரமலான் கிடைச்சும் நோம்புல எண்ணப்பட்ட சில நாளாக போயிடலாம். நீங்கள் அப்படி இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு முழு ரமலானை, ஒரு முழு மாதத்தை ரமலானுடைய 29 30 கிடைக்கப்பெறுகிற அத்துணையிலும் எங்களுக்கு இரவில் நின்று வணங்கவும் பகலில் நோன்பு வைக்கவும் நல்ல ஆரோக்கியமான தினகாத்திரமான ஈமானுடைய வாழ்க்கை தாயா அல்லாஹ் என்று ஆசைப்பட வேண்டும் என்பதை குர்ஆனுடைய இந்த வார்த்தை சூசகமாய் ஐயாமம் மஅதூதாத், எண்ணப்பட்ட சில நாட்கள் என்கிற வார்த்தையை நமக்கு அவ்வளோ ஆழமாக உணர்த்தி காட்டுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட ஹயாத்திலும் பரக்கத்தை கொடுக்கப்பட்டு நோன்பு வைப்பதிலும் ஆசை கிடைக்கப்படுகிற பாக்கியம் பெற்றவர்கள் அல்லாஹ் நம்மளை ஆக்கி தரும். சங்கை குறித்தானவர்களே, ஏன்னா ரமலான் நாம் ஆசைப்படுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு காலையில் ஒருத்தரை பார்க்குறவங்களாம் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துருச்சா, உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துருச்சா, இல்லை எஸ்எம்எஸ் வந்துருச்சான்னு கேட்டுட்டு இருக்கிறான். ஏன்னா மொத்தமாக 5000 வருதுன்னோட எல்லா பேச்சும் தான், எனக்கு வரலங்க இன்னும், எனக்கு வரலங்க இன்னும். ஆசை இல்லையா? ஒரு விஷயத்தை பற்றி நான் செய்தி தெரிஞ்சதுன்னா அதை அடையணுங்கிற ஆசை. எப்படியும் வரத்தா போகுது ஒரு நாள் முன்ன பின்ன. ஆனால் பொறுக்கு இல்லை மனுஷனுக்கு. போட்டால் உடனே ஃபஸ்ட்டு எனக்கு தான் வரணும், அவனுக்கு வந்துச்சு எனக்கு வரலையே. இந்த ஆசைகள் நமக்கு ரமலானில் வரணுங்கிறது அல்லாஹுடைய பாக்கியம். அப்படி ஆசைப்படுவதற்கு ரமலானில் என்ன இருக்குது? நிறைய உண்டு. நம் சிந்தனைக்காக ஒரு 3 விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அந்த ஜும்மாவுடைய பலனாய் நாம் கொண்டு போகிற ஒரு விஷயமா ஒரு 3 விஷயத்தை சிந்தனைக்கு தரலாம். முதல் அடையாளம் அல்லாஹ் சொல்லுகிற அடையாளம், அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, துஃப்தஹ் அபுவாப ஸமா, வானத்தினுடைய எல்லா வாசல்களும் திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். துஃப்தஹ் அபுவாபல் ஜினான், சொர்க்கத்தினுடைய எல்லா வாசல்களும் திறந்தே வைக்கப்பட்டிருக்கும் என்கிற அற்புதமான செய்தி. கண்ணியமானவர்களே, கபருக்குள்ளே போய் கபருக்குள்ளே கேட்கிற ஆசைப்படுகிற முதல் விஷயங்கள்ல நான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு சொர்க்கத்தை தினம் தினம் பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகள் சுவனவாதிகளுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும், அவங்களுக்கு சொர்க்கத்தினுடைய இன்பங்களை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள் என்று கபூர்ல போய் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய நியாமத். என்ன நியாமத்துன்னா, அவங்க காலையும் மாலையும் கபூர்ல உட்கார்ந்து தான் இருக்க போகிற சுவனத்தை பார்க்கிற பொழுது, அல்லாஹ் எப்போ எங்களுக்கு அந்த இடத்துக்கு கூட்டு போவ, எப்போ எங்களுக்கு அந்த இடத்துக்கு கூட்டு போவ அப்படின்னு அவர்கள் ஆசைப்படுகிற அந்த நிலை போன்று நோன்பாளிகளுக்கு கஷ்டம் இல்லாமல் சொர்க்கத்தையும் சொர்க்கத்தினுடைய வாசல்களையும் திறந்து வைத்து கொண்டு உங்களுக்காக வேண்டி சொர்க்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அமல் செய்வதற்கு நீங்கள் தயாரா என்று அல்லாஹ் கேட்கிற அந்த கேள்வியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்கள், சொர்க்கத்தை நான் திறந்து வச்சுட்டேன், உங்களுக்காகத்தான் சொர்க்கம். நீங்கள் விடுகிற மூச்சும், நீங்கள் பேசுகிற பேச்சும், நீங்கள் யோசிக்கிற சிந்தனையும், நீங்கள் செய்கிற சின்ன சின்ன அமல்களும், நீங்கள் கொடுக்கிற சின்ன சின்ன சதகாத்துகளும் நேரடியாய் உங்களை சொர்க்கவாதியாய் உயர்த்தி போய் நிற்கிறது. நீங்கள் அந்த சொர்க்கத்தை வாங்குவதற்கு தயாரா என்று அல்லாஹ் கேட்கிறது மாதிரி சொர்க்கத்தின் வாசலை அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான். அது எல்லா நாட்களிலும் நடக்கிறது கிடையாது. ரமலானில் மட்டும் சொர்க்கத்தின் வாசலை அல்லாஹ் மூடாமல் திறந்தே வைத்திருக்கிறான் என்று சொல்கிற அந்த வார்த்தையில் நம்மை ஆசைப்பட சொல்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். சொர்க்கம் ஆசைப்படுகிற ஒரு முஃமினாய் நீங்கள் ரமலானை அடைந்து விடுங்கள். எல்லா காலங்களும் வியாபாரம் செய்கிறோம், எல்லா காலங்களும் குடும்பத்தோடு இருக்கிறோம், எல்லா காலங்களும் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். வருஷத்தினுடைய 11 மாதங்களிலும் குடும்பத்தை பற்றி, மனைவியை பற்றி, பிள்ளைகளை பற்றி, உறவுகளை பற்றி, சம்பாத்தியத்தை பற்றி, தோப்பு துறவை பற்றி, எங்கே வாங்கி போடலாம், எங்கே பண்ணலாம் என்று யோசிக்கிற நமக்கு ஒரு மாதம் நீங்கள் யோசியுங்கள், சொர்க்கத்தில் என்ன வாங்கலாம்னு யோசியுங்க. நான் சொர்க்கத்தின் வாசலை திறந்தே வைத்திருக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற சதக்காவின் மூலமாய், நீங்கள் நிற்கிற நிலையின் மூலமாய், நீங்கள் செய்கிற அமல்களின் மூலமாய், நீங்கள் பேசுகிற வார்த்தையின் மூலமாய், நீங்கள் தொடுகிற குர்ஆனின் பரக்கத்தினால், நீங்கள் செய்கிற திக்ரின் மூலமாய் என்று சொர்க்கத்தை எப்படி வாங்கலான்னு யோசிங்க, ஆசைப்படுங்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்காய் சொர்க்கத்தினுடைய வாசல்களெல்லாம் திறந்து வைத்திருக்கிறான் என்கிற அற்புதமான ஆசை செய்தி. 5000 நமக்கு பெருசாக தெரியுது, சொர்க்கமே திறந்து வச்சிருக்கிற வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் கூப்பிடுறது நம்முடைய சிந்தனைகளுக்குள் எட்டவில்லை என்றால் நம்முடைய ஈமானுடைய பலகீனம். கண்ணியமானவர்களே, நம்முடைய ஈமான் பலகீனம். ஆசை சொல்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். 11 மாதங்கள் அப்படி சொர்க்கம்லாம் திறந்தெல்லாம் இருக்காது. அமல்கள் நேரடியாக எங்கிட்ட தான் வரும். அதுவும் வாரத்தினுடைய திங்களிலும் வியாழனும் அமல்கள் உயர்த்தப்படும். அப்படி எங்கிட்ட வந்து சரி கணக்கு பார்க்கப்படும் என்று சொல்கிறார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ரமலானில் சொல்கிறான், உங்களுக்காக சொர்க்கத்தையே நேரம் திறந்து வச்சிருக்கிறேன். அதை சொல்வதற்கு அல்லாஹ் அப்படியே ஈடு கட்டுறான். நீங்கள் தப்பித்தவரை நரகத்தினுடைய பாவிகளாய் மாறிவிடக்கூடாது என்பதனால் சொர்க்கத்தை திறந்து வச்சிருக்கிற நான் நரகத்தை மூடியே வச்சிருக்கிறீர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய இரக்க குணமுடையவர். சொர்க்கத்தை திறந்தே வச்சிருக்கேங்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தை மூடியே வச்சிருக்கிறேன். என்ன அர்த்தம்? தப்பித்தவரி கூட நரகவாதியா நீங்கள் மாறிவிடக்கூடாது. அதுவும் பாக்கிய மிகுந்த இந்த ரமலானில், பாக்கிய மிகுந்த சிறப்பிற்குரிய இந்த ரமலானில் நீங்கள் அப்படி மாறிவிடக்கூடாது என்பதனால் நரகத்தை நான் மூடி வைத்திருக்கிறேன், உங்களை வழிகெடுக்குகிற ஷைத்தானையும் நான் விலங்கிட்டு வைத்திருக்கிறேன். உங்களை வழிகெடுக்கவும் வழி இல்லை, நரகத்தினுடைய அமல்களை செய்யவும் வழி இல்லை. செஞ்சால் சொர்க்கவாதியா மட்டும்தான் இருக்கணும். நீங்க அமல் செஞ்சா சொர்க்கவாதியா மட்டும்தான் இருக்கணும். நீங்க பேசுனா நல்லதை மட்டும்தான் பேசணும், அது உங்களை சொர்க்கத்தில் சேர்க்கணும். நோன்பு இருப்பதன் மூலமாய் உங்கள் கண்கள் பேணப்பட வேண்டும், உங்களின் நாவுகள் பேணப்பட வேண்டும், நம்முடைய கைகால்கள் பேணப்பட வேண்டும். இப்படி பேணப்படுவதனால் நீங்கள் சோனவாதியாக மட்டும்தான் மாற முடியும் என்கிற அற்புதமான தகவல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளடக்கி வைத்திருக்கிற நம்மை ஆசைப்படுத்துகிறான். ரமலானுக்காக நீங்கள் தயாராகிவிட்டீர்களா என்று அல்லாஹ் ஆசைப்படுத்துகிறான்.
உங்களுக்காக வேண்டிய சொர்க்கத்தை படைத்த நான் சொர்க்கத்தை அலங்கரிக்க சொல்லி என் அடியாருடைய அமல்கள் மூலமாய் உங்களுடைய தரஜாக்களை உயர்த்துவதற்காக வேண்டி சொர்க்கமே உங்களை அழைக்கிறது, நீங்கள் ஆசையோடு தயாரா என்று கேட்கிற, யோசிக்க வைக்கிற ஒரு ஷாபானி கடைசி ஜும்மா இது. நாம் தான் யோசிக்க வேண்டும், ரமதானை எப்படி அழகுபடுத்த வேண்டும் என்பதை, ரமதானில் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை, ரமதானை எப்படி நாம் சரிவர பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய நல்லடியார்களாய் மாற வேண்டும் என்பதை ஆசைப்படுவதற்குண்டான முதல் அடையாளம் இது. ஆசையுடைய முதல் செய்தியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அற்புதமான அடையாளம் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் பதிவு செய்ய வைக்க வேண்டும். இரண்டாவது அடையாளம், ரமதானை நாம் ஆசைப்படுவதற்குண்டான காரணமாய் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிற அடையாளம். எவ்வளோ பெரிய பாக்கியம்! ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபா, யார் ரமலானை அடைகிற பொழுது அவர் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தவர்களாகவும் நின்று வணங்குகிறாரோ. இது ரசூலுல்லாஹ் ஃபரதுக்கெல்லாம் சொல்லலை, ஃபரதுக்கு தனி சொன்ன வார்த்தை. தராவிஹி குறித்து, இரவு வணக்கங்கள் குறித்து எவ்வளோ வேண்டுமானாலும் குழப்பலாம், குழப்புவர்கள் குழப்பிக் கொள்ளலாம். நீங்கள் 8 தொழுதால் போதும், அரை மணி நேரம் தொழுதா போதும், கால் மணி நேரம் தொழுதா போதும் என்று. ஈமான் உடையவர்களுக்கு தான் அந்த சுவை தெரிய வேண்டும். நான் தொழுகிறதே கொஞ்சம்தான், அதுவும் இந்த ரமதானில் அதை விட போட்டி போட்டு வரனா 20ல 4 தான் தொழுக முடியுது. அவன் மொத்தத்துக்கே 4 ஆகிறான் அன்னைக்கு. நாம் குறை சொல்வது நோக்கமல்ல, ரசூலுடைய வார்த்தையை பாருங்கள். மன்காம ரமலான் ஈமான வஹ்திசாபா, ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தவர்களாகவும் இரவில் நின்று வணங்குகிற அந்த வணக்கம், அது காமன் நேரமாக இருந்தால் என்ன, அரை மணி நேரமாக இருந்தால் என்ன, 1 மணி நேரமாக இருந்தால் என்ன, நின்று வணங்குகிற அந்த வணக்கத்தில் நாம் இத்தனைக்கும் ஃபர்த தொழுகல்ல, நின்று வணங்குகிற அந்த சுன்னத்தான வணக்கம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஓஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, உங்களுடைய அனைத்து முன்பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், எங்கே கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஓஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, நம்முடைய உள்ளத்தில் ஆழமாய் பதிக்க வேண்டியது. எனக்கு 4 ரக்காத்து கிடைச்சா போதும் நினைக்கிற நம்மளும், எனக்கு ஆரம்பத்தில் உள்ள 4 ரக்காத்து கிடைச்சா போதும் நினைக்கிற நம்மளும், எனக்கு கடைசி 9:50 வந்து 10 மணி நேரம் இன்னும் 4 ரக்காத்து தொழுதா போதும் நினைக்கிற நமக்கும் ரசூலுல்லாஹ் தருகிற செய்தி, நீங்கள் எப்படி வேணுமானாலும் தொழுது கொள்ளுங்கள். நமக்கு ஒரு வரைமுறை சுன்னத் ஜமாஅத்தின் அடிப்படை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க, ரசூலுடைய வளமையிலிருந்து கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க 20 என்று. இன்னைக்கு அந்த 20ஐ நாம் பிச்சு பிச்சு அந்த ஒரு முக்கு இந்த ஒரு முக்கா போட்டு 4 ரக்காத்து 4 ரக்காத்து கிடைச்சா போதும் நினைக்கிற இடத்துல இந்த வார்த்தை நமக்கு பதிய வேண்டும். ஓஃபிர லஹுமா தகத்தம மின் தம்பிஹி, நம்முடைய அத்துணை முந்தைய பாவங்கள் அத்துணையும் மன்னிக்கப்படுகிற பாக்கியம் இரவின் வணக்கத்தில் என்றால் ஒரு ஃபரதுக்கு அல்ல, ஒரு சுன்னத்திற்கு நம்முடைய பாவங்கள் அத்துணையும் மன்னிக்கப்படுகிறது என்றால் சுப்ஹானல்லாஹ், அந்த பாக்கியத்தை நாம் ஆசைப்பட வேண்டாமா என்று ஆசைக்குண்டான வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அண்ணல் பெருமானாருடைய வார்த்தையின் மூலமாக சுட்டி காட்டுகிறான். எல்லா பாவங்களும் இந்த ரமலானுடைய அல்லாஹ் நாடினால் ஒரு இரவில் மன்னிப்பு கிடைத்து விட்டால் மீதி கிடைக்கப்படுகிற அத்துணை நாட்களும் போனஸ்.
ஒஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ரசூலுல்லாஹ் ஒரு மாசம் முழுக்க தொழுங்க பாவம் மன்னிக்கப்படும் சொல்லல, ஒரு நாளிலேயே அல்லாஹ் மன்னித்து விட நாடினால், ஏன் ஒரு ரக்காத்தில் அல்லாஹ் நாடினால் மன்னித்து விடலாம், ஏன் ஒரு சஜிதாவில் அவனுக்கு பிடித்து போனால் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடலாம். அதுக்கடுத்து நாம் மாசம் முழுக்க தொழுகிற அத்துணை தொழுகைகளும் நமக்கு போனஸ். இது மாதிரி பாக்கியம் எங்கே கிடைத்திட முடியும்? அல்லாஹ் ஆசைப்பட சொல்கிறான், ஒஃபிர லஹுமா தகத்தம மின் தம்பிஹி, உங்களுடைய முந்தைய அத்துணை பாவங்களை மன்னிப்பதற்காக இந்த ரமதானை நான் உங்களிடத்திலே அனுப்பி வைக்க தயாராக இருக்கிறேன், நீங்கள் அதை எப்படி பயன்படுத்தப் போகிறீர்கள் என்று யோசியுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து ஆசைப்பட சொல்கிற ரமதான், நம்மை பார்த்து ஆசைப்பட சொல்கிற ரமதான் எவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குண்டானது. மூணாவது செய்தி தானே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அடையாளம் தானே. எல்லா அமல்களுக்கும் கூலி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் முடிவு செய்கிறான். இல்ல சௌம், ஆனால் நோன்பிற்கு மட்டும் வ அன அஜ்ஸி பிஹி, நானே கூலியாக மாறிவிடுகிறேன் என்று ஒரு எஜமானன் ஒரு அமலுக்காக வேண்டி கூலியாய் நீ என்னை தாண்டி பெருசாக எதையும் எதிர்பார்க்காத, நானே கூலியாக வந்துடுறேன்னு சொல்கிற பொழுது அதை விட பெரிய வார்த்தை என்ன தேவை? நான் சொல்லுவோம் இல்லையா, இந்த வேலை செஞ்சா எவ்வளோ தருவேன், என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா, என்ன அடமான வச்சாலும் உனக்கு செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி நம்பிக்கை வரும்? எப்போ அவன்கிட்ட 2-3 கொடுத்து ஏமாந்துட்டேன், இவன்கிட்ட 4 சொல்லி ஏமாந்துட்டேன், உன் பேச்சு கேட்டு ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். கடைசி என்ன சொல்லுவார்? என் தலையை அடமான வச்சா நான் செஞ்சு தரேன் சொல்லுமா இல்லையா? அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு என்ன கூலி தானே, அந்த கூலியாய் நீ எதை எதிர்பார்த்துட முடியும்? வானா அஜிசி பிஹி, நானே என்னைவே கூலியாக தரேன், இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை ஒரு கூலியின் அடையாளமாய் படைத்த ரப்பு தன்னுடைய அடியானோடு பேசுகிற இடத்துல எப்படியாவது நீங்கள் நோன்பை ஆசைப்படுங்கள், வயது 60 ஆகிவிட்டதே, 80 ஆகிவிட்டதே, வயோதிகம் அதிகமாகிவிட்டதே, இந்த நோய் இருக்குது அந்த நோய் இருக்குது என்று பயப்படுகிற இடத்தில் என் ரப்பு என் உயிருக்கு அவன் சாட்சி, என் ரப்பு என் நோன்பினால் எனக்கு பாதுகாப்பை தருவதற்கு அவனுடைய வார்த்தை எனக்கு போதுமானும். வான அஜிசி பிஹி என்பது கூலிக்கு மட்டுமல்ல, நோன்பு வைக்க பயப்படுற நமக்கு அல்லாஹ் சொல்ற வார்த்தை, நான் கூலியா இருக்கிற பொழுது எனக்காய் நோன்பு வைக்கிற பொழுது உன் ஆரோக்கியத்தை நான் விட்டுருவேனா? எனக்காய் நோன்பு வைக்கிற பொழுது சுகரை பயந்து நோன்பு விடுறேங்கிற, வயிறு வலியை பயந்து நோன்பு விடுறேங்கிற, அல்சரை பயந்து நோன்பு விடுறேங்கிற, வயோதிகத்தை காட்டிய வாய் நோன்பை விடுறேங்கிற, வான அஜிசி பிஹி, எனக்காக நீ நோன்பு வைக்கிற உடனே நான் விட்டுருவேனா? எதையும் நினைத்து கவலைப்படாதே என்ற ஆசையினுடைய சிந்தனையை தருகிற ரப்புல் ஆலமீன். இந்த மூன்று செய்திகள் நம்முடைய உள்ளத்தில் நிறைய உண்டு. குறைவாய் இருந்தாலும் அது நம்முடைய உள்ளத்தில் ஆழமாய் இருக்க வேண்டும். சொர்க்கத்தை திறந்து வைத்து பாவியாய் மாறக்கூடாது என்பதற்காக ஷைத்தானை விலங்கிட்டு நரகத்தை அடைத்து வைத்து விட்டு வா என் அடியானை என்று சொர்க்கம் அழைக்கச் சொல்கிற இடத்தில் நம்முடைய சுன்னத்தின் மூலமாய் ஃபரலுக்கு என்ன நன்மை என்று தெரியாது, ஆனால் நீங்கள் தொழுகிற இரவு வணக்கத்தின் மூலமாய் அத்துணை முந்தைய பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகிற அற்புதமான பாக்கியத்தில் உனக்கு என்ன கூலி, என்ன கூலி, நானே உன் கையில கிடைக்கிற அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நோன்பிற்காக வேண்டி தன்னை முன்னிலைப்படுத்துகிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பாக்கியங்கள் எல்லாம் இந்த ரமலானில் இருக்கிறது என்கிற பொழுது அந்த ரமலானுக்காக நாம் என்ன செய்ய போகிறோங்கிறதா சிந்தனை. அந்த ரமலானுக்காக நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற சிந்தனை நிறைய உண்டு. நிறைய சொல்லிக்கொண்டு செல்வதல்ல விஷயம். இப்ப ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தையை ஹதீஸை சொன்னாங்க. இந்த வார்த்தை நம்மை நாம் ரமலானை எப்படி அடைய போகிறோம் என்பதற்கு ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த அடையாளம், நம்மளை யோசிக்க சொன்ன வார்த்தை. அல்லாஹ் சொல்றான் ஐயாம மஅதூதாத் என்று அல்லாஹ் யோசிக்க சொன்னான். இந்த ரமலான் பல பேருக்கு நேற்று வரை இருந்தவர் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்தவர் நாளைக்கு இருப்பாரான்னு தெரியல, இன்னும் 5 நாட்கள் ரமலானுக்கு இருக்குதுன்னா ரமலான் வரை இருப்போமான்னு தெரியல. அல்லாஹ் ஐயாம மஅதூதாத்துங்கிறான், நம்ம யோசிக்க சொல்கிறான், துஆ கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரமலானை விட்டுறக்கூடாது, ரமலானை கிடைச்சிரும் கேட்க சொல்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ரசூலுல்லாஹ் ஒரு சிந்தனை சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் தெரிகிற அற்புதமான சிந்தனை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா மர்ர பில் முஸ்லிமீன ஷஹ்ருன் கைருல் லஹு மின்ஹு. ஒரு முஸ்லிமுக்கு கடந்து போகிற மாதத்தில் இது போன்ற ரமலானை போன்ற சிறந்த ஒரு மாதம் இல்லைன்னாங்க ரசூலுல்லாஹ். மா மர்ர பில் முஸ்லிமீன் ஷஹ்ருன் கைருல் லஹு மின்ஹு. ஒரு முஸ்லிமுக்கு இதை விட சந்தோஷத்தை தர்ற சிறப்பை தருகிற ஒரு மாதம் உலகத்தில் வேறு எதுவும் கிடையாதுன்னாங்க. வலா மர்ரபில் முனாஃபிகீன், ரசூலுல்லாஹ் அடுத்த வார்த்தை சொன்னாங்க, வலா மர்ரபில் முனாஃபிகீன ஷஹ்ருன் ஷர்ருன் லஹு மின்ஹு. ஆனா முனாஃபிகீனுக்கு இதை விட பிடிக்காத வெறுக்கத்தக்க மாதம் வேறு எதுவும் கிடையாதுன்னாங்க. அல்லாஹ் அக்பர். முனாஃபிகீனுக்கு ரமலான் சொல்லிட்டாலே அவனுக்கு வெறுப்பாயிரும்னாங்க. ரமலான் வரப்போகுதுன்னு உடனேயே எல்லாம் பாதுகாக்க சில பேர் மூஞ்சி, ரமலான் அவ்வளோ சீக்கிரமாக வந்துடுச்சு, இன்னும் ஒரு மாதம் சஹருக்கு எந்திக்கணும், அந்த நேரத்தை எப்படிங்க சாப்பிட்றது, அதெல்லாம் நோன்பு வச்சுட்டு ஊருக்கு நடிச்சுக்கிட்டு எல்லாம் பாதுகாக்க வேண்டும். ஊரு பார்க்க நோம்பும் சொல்லணும், தனியாக போய் வயிற்றுல அள்ளி போடணும், ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும், இப்படிலாம் நடித்து ரமலான் அடைஞ்சு சே பெரிய கஷ்டம். ரசூலா சொல்கிறாங்க, முனாஃபிக்கா மாறிடாதீங்க. ரமலானை வெறுத்தால் நம்முடைய ஈமான் தரம் குறையுதுன்னாங்க ரசூலுல்லாஹ். ரமலானை வெறுத்தால் அந்த நோன்பிற்காக வேண்டி எவன் பார்க்கவும் தம்மடிக்க முடியாது, எவன் பார்க்கணும் தண்ணி குடிக்க முடியாது, எல்லாம் மறைச்சி மறைச்சி என்னங்க இது? இன்னைக்கு இதை பல பேர் சாதகமாக பயன்படுத்துகிறாங்க இல்லையா? எனக்கு மருத்துவர் சொல்லிட்டாருங்க அப்படிங்கிறதுக்காக நீ 10 பேர் பார்க்கிற பொழுதே தண்ணி குடிக்கிறான், 10 பேர் பார்க்கிற பொழுதே டீ கடையில் வடை சம்சம் தின்னு நிற்கிறான்.
ரசூல் சொல்ல வார்த்தை நம்ம யோசிக்க சொல்கிறது, ஒரு முனாஃபிக்கினுக்கு ரமலான் என்றால் அது கஷ்டமாக வரும். ஏதாவது காரணம் கிடைக்காதா நோன்பு விட்டுற மாட்டோமா? ஏதாவது காரணம் கிடைக்காதா தராவி விட்டுற மாட்டோமா? எனக்கு டாக்டர் விட நிற்க கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க, எனக்கு டாக்டர் கால் வலின்னு சொல்லிட்டாருங்க, எனக்கு அந்த வலின்னு சொல்லிட்டாருங்க, அதனால் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க, அதனால் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாருங்க, அசைவே கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. காரணம் ரசூல் சொன்னாங்க, முனாஃபிக்கினுக்கு காரணம் தேடுவான், ஏன்னா அவனுக்கு ரமலான் என்றாலே வெறுப்பை தரும்னாங்க. அல்லாஹ் அக்பர். ஒரு மூமின் ரமலானா, அல்லாஹ் அக்பர், இதற்காகத்தான் நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம், இதற்காகத்தானே துஆ கேட்டுக்கொண்டிருந்தோம், எத்துணை எத்துணை பாக்கியங்களை அடைந்து வருகிறது ரமலான். அல்லாஹ்வே நமக்கு நிறைய பாக்கியங்களை அள்ளித் தருகிற, நம்முடைய செல்வங்களை தூய்மைப்படுத்துகிற, நம்முடைய உடலை தூய்மைப்படுத்துகிற, ஈமானை தூய்மைப்படுத்துகிற அல்லாஹ் அக்பர். நினைச்சாலே இவ்வளோ பாக்கியம். சஹரில் அவனுக்காக எழுந்திருக்கிறோம். சஹர் நேரத்தில் கொஞ்சமாய் சாப்பிட்டாலும் மன நிறைவை தருகிற சஹருடைய பரக்கத்தின் உணவு. அல்லாஹ் அக்பர். இது ஒரு மூமினுடைய வார்த்தை. நான் ஒன்றும் இல்லைங்க, எத்தனை பேர் சொல்கிறாங்க, நான் பெருசாலாம் இது இல்லைங்க, வெறும் தண்ணியை ஊற்றி சாப்பிட்டு நோன்பு வச்சிருங்க, அது சந்தோஷமா இருக்குங்க. நான் பெருசாக எது வேணாம், வெறும் தயிர் இருந்தால் போதுங்க நோன்பு வச்சிருவாங்க சொல்கிற எத்தனை மோமின் உண்டு. எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, ஒரு கப் டீ இருந்தால் போதும், பால் இருந்தால் போதும், குடிச்சிட்டு ரெண்டு பேர் சொல்லி ஜம்முன்னு நோன்பு வச்சிருவாங்க. எவ்வளோ சந்தோஷம். ரசூல் சொல்கிறாங்க, ஒரு முஃமினுக்கு ரமலான் என்பதை விட சந்தோஷ செய்தி வேற எதுவும் கிடையாது. ஒரு முனாஃபிக்கினுக்கு ரமலான் என்பதை விட வெறுப்பு செய்தி எதுவும் கிடையாது. நாங்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். நாம் எந்த இடத்தில் நிற்கிறோம் என்பதை யோசிக்கிற ஒரு ஜும்மா இது. இன்னும் 5 நாள் கழிச்சு ரமலான் வரப்போதே நினைச்சு மனைவி பிள்ளைகளோடு அழைத்து சஹருக்கு எழுந்திருக்கணும், கொஞ்சம் நேரத்தோட தூங்குங்க, நைட்டு டிவி பார்க்கறத கம்மி பண்ணுங்க, ஃபோன்லாம் உபயோகப்படுத்தாதீங்க, படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கரெக்டாக ஸ்கூலுக்கு போக நோன்பு வச்சுட்டு போங்க, நோன்பு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சாலும் அல்லாஹ் பொறுத்துக்கோங்க என்று சொல்கிற ஈமானிய குடும்பம் எப்படி? நீங்கள் தலைகீழ மாறி போகுது. படிக்கிற பிள்ளைலாம் நோன்பு வைக்காதீங்க, அதெல்லாம் அப்போ வயசானவரை பார்த்துக்கலாம். நீங்கள் நோம்பெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் செய்ய தேவையில்லை, நீங்கள் தனியாக ரூமில் தூங்கிக்கோங்க, நாங்கள் ஓரஞ்சாரமாக உட்காந்து நாங்கள் சஹர் செஞ்சுக்கிறோம். இப்படியும் குடும்பங்கள் மாறி போச்சு. சஹர் என்று வருகிற பொழுது அங்கே குடும்பமாக எழுந்திருத்து கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் என்று உறவுகள் அத்தனையும் சேர்ந்திருந்து சஹருக்கு சாப்பிடுகிற அந்த குறைவான உணவில் உண்டான பரக்கத்தோடு ரமலானை வரவேற்று சஹருடைய பரக்கத்தோடு ஐவேளை தொழுகையின் பரக்கத்தோடு ரமலானை நோன்போடு என்று எல்லாவற்றையும் சந்தோஷமாக எதிர்பார்த்து இந்த ரமலானுடைய ஒரு நோன்பினால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடாதா என்று ஆசையோடு ரமலானை எதிர்பார்க்கிற மோமினாய் நாம் மாறி இருக்கிறோமா? அல்லது நோன்பு வந்துடுச்சே, பெரிய கஷ்டமாச்சே, ஒரு மாதம் எப்படி ஓட போகுது என்று யோசிக்கிற முனாஃபிக்கினா என்று ரசூலுல்லாஹ் யோசிக்க சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, இந்த ஜும்மாவில் நாம் சந்திருக்கிற சிந்தனைக்குண்டான விஷயங்கள் ஆசைப்படுவதற்கு அல்லாஹ் நிறைய சொன்னால் ஒரு 3 விஷயத்தை அல்லாஹ் உணர்த்தி காட்டுறான். அல்லாஹ்வுடைய வார்த்தையில் ஐயாம மஅதூதாத் எண்ணப்படுகிற காலங்கள் என்று சொல்கிற விஷயம் நோன்பு கூட வச்சிருந்தா கூட சில பேருக்கு நோம்பினால் முடியாமல் போய்விடலாம். பல பேர் நிறைய ஆசைப்படுவாங்க, நோன்பு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு. அல்லாஹ் சொல்கிறான், எவ்வளோ செய்யணும்னு ஆசைப்படுற உன்னுடைய ஈமானுக்கு தகுந்தவாறு நான் வாய்ப்பை தர்றேன். நீ உண்மையான ஈமானோடு கேட்கிற பொழுது அந்த ரமலானுடைய முழு பேக்கேஜ் அது உனக்கு முழுசாக கிடைக்கும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். ரமதான் மூலமாய் பாவங்கள் மன்னிக்கப்படுகிற உயர்வான பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். ரமதான் மூலமாய் நாம் சோனவாதிகள் என்ற பட்டியலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலது கையில் தருகிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அத்தனையும் கடந்து ரமதானை தேடி ஏங்கியிருந்த எத்தனையோ நன்மக்கள் உலகத்திலிருந்து பிரிந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானில் அவர்கள் வாழ்ந்திருந்தால் என்ன நன்மைகளை செய்திருப்பார்களோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபர்களுக்கு தர வேண்டும். ஏன்னா ரமதானுக்காக ஏங்குகிற நமக்கு தெரிகிறது. இன்றைக்கெல்லாம் மூத்துக்கு முன்னாடியெல்லாம் சொல்லுவோம், 60 வயசு ஆச்சுங்க, 20 வயசு ஆச்சுங்க, போனால் பரவாயில்லைங்க. இன்றைக்கெல்லாம் 30ல மூத்து, 25ல மூத்து, 40ல மூத்துன்னு சின்ன சின்ன விஷயங்களுக்காக வேண்டி திடீர் மௌத்தை கேள்விப்படுகிற பொழுது அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டுமே. வாழ்நாளில் ரமதானை அடைந்தோம், வீணாக்கி விட்டோமே, இந்த ரமதான் பரிபூர்ணமாக கிடைத்து விடாதா என்று ஆசையோடும் ஏக்கத்தோடும், ரப்பே எங்களின் உயிரை எடுத்து விடாதே, இந்த ரமதான் எங்களுக்கு பாக்கியமானது, உணர்ந்து விட்டோம், செய்த தவறுகளை நாங்கள் மீண்டும் செய்ய மாட்டோம், நல்லவர்களாகவே நாங்கள் வாழ விரும்புகிறோம் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை எடுக்கிற ஒரு பாக்கியம் மிகுந்த ஜும்மாவுடைய நேரங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஹயாத்தில் பரக்கத்தை தருவானாக, பொருளாதாரங்கள் பரக்கத்தை தருவானாக, நெருக்கடியை நம்மை பாதுகாப்பானாக. எல்லா சூழல்களிலும் ரமதானை கண்ணியத்தோடு அடைகிற பாக்கியத்தை ரமதானுடைய முழுக்க முழுக்க பகலிலும் இரவிலும் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய, அல்லாஹ்விற்காக வேண்டி அடிபணிந்து வாழக்கூடிய, அவனின் அன்பில் நனைகிற பாக்கியம் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் முழு முஸ்லிம் சமுதாயத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மக்களாக ஆக்கி தந்த அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.